Mahanadi serial இப்போ பல புது திருப்பங்களோட ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் காவேரி மறுபடியும் நிவின் கூட சேருவாங்களா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் ஆர்வமா பார்த்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் இப்ப நிவின் அவர்களே காவேரியோட தங்கச்சியான யமுனா மீண்டும் காதலிக்கிற மாதிரியும் நிவின் கிட்ட அவங்கள கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம காவேரிய பழிவாங்க இப்போ ராகினி அஜய கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. மேலும் ராகினி அஜய் கல்யாணம் எபிசோட் தான் அடுத்து ரொம்ப பரபரப்பா ஒளிபரப்பாக போகுது. இவங்க கல்யாணம் நடக்குமா இல்ல கடைசி நேரத்துல எதுவும் நடந்து இந்த கல்யாணம் நின்றுமா அப்படின்னு பல கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால இப்போ மகாநதி சீரியல் டிஆர்பில சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். ஏற்கனவே இந்த சீரியல் விஜய் காவேரிய மட்டும் தான் மையமா வச்சு போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ சீரியல வர ஒவ்வொரு கேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ரொம்பவே நல்லா கொண்டு போறாங்கன்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியல்ல அஜய் ராகினி கல்யாணம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.